ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து சம்மர் வெக்கேஷன் ட்ரிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து இந்த ச ஹாலிடேஸ்க்கு kothagiri போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே வந்து என் சிஸ்டரோட ஃப்ரெண்டோட வீடு இருக்குது. அதுக்காக நாங்கள் வந்து காலையிலே வந்து வீடு விட்டுட்டோம். பெங்களூர்லேருந்து கிளம்பி ஒரு டிஃபன் வந்து கடையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பும்போது கிளம்பி நம்ம வந்து karnataka வந்து தாண்டி நம்மளுடைய karnataka forest வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பண்டிப்பூர் ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து வந்து செக் போஸ்ட் நமக்கு. நம்ம வந்து மைசூர் வழியாக தான் வந்தோம். மைசூர்லாம் தாண்டி நம்ம வந்து அந்த பண்டிப்பூர் ஃபாரஸ்ட் வழியாக செக் போஸ்ட்லாம் தாண்டி கிளம்பிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய தடவை ootyக்கு வந்திருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பீகாக், டீர் இந்த மாதிரி வந்து பார்த்துருக்கோம். இந்த வாட்டி வந்து என்னென்ன பார்க்க போகிறோன்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் அந்த செக் போஸ்ட் ஆனதுக்கப்புறம் இது வந்து ஒரு குட்டை மாதிரி ஏரி மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரொக்கடைல் இருக்குது. நம்ம அந்த செக் போஸ்ட்டு கொஞ்சம் தள்ளியே இருக்குது இது. அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் ரொம்ப அழகான ஒரு கிளைமேட்டோட நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே வந்து போயிட்டுருக்கோம். இங்கே வந்து நிறைய வந்து புள்ளிமான் இருக்குது. அந்த மானெல்லாம் பார்த்து நிறைய வீடியோஸ்லாம் எடுத்தோம். ஆனால் வந்து அங்கே வந்து ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. ரொம்ப நேரம் நின்னா வந்து நிறைய அனிமல்ஸ்லாம் வருன்றதுனால நிற்கக்கூடாது. நாங்கள் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா எலிஃபண்ட்லாம் பார்த்தோம். ஃபோட்டோஸ் ப்ளஸ் வந்து பாருங்கள் வீடியோஸுமே எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து போன வாட்டி வந்து வரும்போது தான் பார்த்துருக்கோம், போகும்போது பார்த்ததில்ல லாஸ்ட் டைமு. ஆனால் வந்து இது வந்து நாங்கள் போகும்போதும் பார்த்தோம் எலிஃபண்ட் எல்லாம். வேறு என்னென்னலாம் அனிமல்ஸ் பார்க்கலான்ட்டு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினை பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பண்டிப்பூர் ஃபாரஸ்ட் வந்து நம்ம செக் போஸ்ட் கிட்டே வந்தாச்சு. நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் எண்டிங்கில் வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அதெல்லாம் தாண்டி வரணும். கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் வரும்போது வெயில் தான், ஆனால் வெயில் தான் நினச்சிட்டே வந்தோம். ஆனால் போக போக வந்து கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து சேஞ்ச் ஆகிட்டே வந்துச்சு. இப்போ வந்து நம்மளோட தமிழ்நாடு ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மளுடைய karnataka வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஃபினிஷ் ஆகி இப்போ வந்து நம்ம முதுமலை ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் கிட்ட தான் இருக்கோம். இங்கேயுமே வந்து நம்ம செக் போஸ்ட்டில் வந்து செக் பண்ணுவாங்க. இந்த வாட்டி வந்து இ பாஸ் இருந்தால் தான் அலோவ் பண்ணுறாங்க, இல்லைன்னா வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ வண்டின்ட்டு அவங்க வந்து கணக்கு வச்சுருக்காங்க. அதனால வந்து நாங்கள் இ பாஸ் எடுத்துகிட்டு தான் நாங்கள் போனோம்.
இங்கேருந்து நம்ம முதுமலை ஃபாரஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேருந்து கிளைமேட் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. ஊட்டிக்கு போகிறதுக்கு பெஸ்ட் ரூட் எதுன்னு கேட்டிங்கன்னா நான் இதுதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம முதுமலை ஃபாரஸ்ட் அந்த எலிஃபண்ட் கேம்ப்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் வந்து வந்துட்ருக்கோம். நாங்கள் வந்து ஸ்லோவாக வந்துட்ருக்கோம். இங்கே வந்து போன வாட்டியெல்லாம் நிறைய தண்ணி போச்சு, இந்த வாட்டி வந்து தண்ணி கம்மி தான். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா இ பாஸ் இல்லாமல் போக முடியாது இப்போது. அதுக்கப்புறம் நம்ம பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் எதுவுமே அலோடு இல்லை. அதெல்லாம் இருந்துச்சுன்னா தௌசண்ட் ருபீஸ் வந்து ஃபைன் வாங்குறாங்க. இங்கே வந்து எல்லாமே வந்து செக் பண்ணுறாங்க, பிளாஸ்டிக் எதனா இருக்கா அப்படின்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு ஸ்டீல் பாட்டில் ஸ்டீலே எடுத்துகிட்டு போக பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே நிப்பாட்டி ஃபுல் எல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து வண்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். வண்டி வந்து நாங்கள் இங்கே பார்க் பண்ணிவிட்டு அவங்களாம் செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிளம்பணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சேமியா ஐஸ் விற்றுட்டு இருந்தாங்க. சேமியா ஐஸ் பார்த்தோன்னே எனக்கு வந்து சின்ன வயசில் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கிட்டலாம் நிறைய சேமியா ஐஸ் தான் வரும். அது என்னோடய ஃபேவரட்டும் கூட. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு சேமியா ஐஸ்லாம் சாப்பிட்டோம். அங்கேருந்து வியூஸுமே அழகாக பார்த்துட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த செக் போஸ்ட் அந்த இதெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் நம்ம மசினக்குடி வந்துச்சு. மசினக்குடியில் வந்து நாங்கள் டைகர் சஃபாரி போகலான்னு சொல்லிட்டு டைகர் சஃபாரி வந்து கேட்டாங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கேட்டாங்க. ஆனால் இவங்க வந்து டைகர் சஃபாரின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து சும்மா ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்லாம் போகிறதில்ல. நம்ம தார் ரோட்லேயே அங்கேயே வந்து காட்டிட்டு வந்துடுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு முருகர் டெம்பிளுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு,
அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் வெஹிக்கிள் வந்து அலோடு இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. போய்க்கோ
அப்படியே அலோடு இருந்தாலும் நம்ம போக முடியாது.
போய்க்கோ.
அங்கே வந்து இந்த ஜீப்பில் தான் போக முடியும். ஏன்னா வந்து அவ்வளோ வந்து மோசமான ஒரு ரோடு தான் இது. அதுக்கப்புறம் அந்த மலை மேலே ஒரு முருகர் கோயில் இருக்குது, விபூதி முருகர் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நம்ம திரும்பவும் ரிட்டன் அவங்க வந்து டைமிங்ஸ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அனிமல்ஸ் காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு தான் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோயில் வந்து ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த முருகர் கோயில்னே சொல்லலாம். ஏன்னா என் சிஸ்டருக்கு வந்து காலில் வந்து எலும்பு வளர்ந்துட்டு இருந்தது பாதத்தில் மேலே. இந்த கோயிலில் போயிட்டு அவள் வேண்டுனா நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்து அவங்க வந்து ஆப்ரேட் பண்ணி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவள் வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தா. நாங்கள் இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எலும்பே இல்லை, இருந்த இடமே தெரியல. கண்டிப்பாக நீங்கள் வந்து மசினகுடி வந்தீங்கன்னா, நாங்கள் வந்து அந்த அனிமல்ஸ் எதுவுமே பார்க்கல. இந்த கோயில் வந்து ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லுவேன்.
பாத்ரூம் தானே கூட்டு.
வந்தீங்க உங்களுக்கு எதனா ப்ராப்ளம்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த மசினக்குடியிலே நைன்டிஸ் சாக்லேட்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. நின்று எங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வீடியோஸுமே எடுத்தோம். அதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம நம்மளோட ஹேர்பின் பெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து கல்லட்டி ரூட் தான் நினைக்கிறேன். இங்கேருந்து நம்மளோட தேர்ட்டி சிக்ஸ் ஹேர்பின் பெண்ட் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு வழியாக வந்து மேலே வந்துட்டோம். ஆனால் இந்த வாட்டி வந்து என் பையன்தான் வாமிட் எடுத்தான், மீதி யாருமே வாமிட் எடுக்கலை. அதுக்கப்புறம் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ரெயின் வர மாதிரி இருந்துச்சு. அழகாக நாங்கள் வந்து ரெயின்போவும் பார்த்தோம். பார்த்துட்டு ஒரு வழியாக வந்து நைட் நாங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் வந்து எழுந்தாச்சு. எழுந்தோடனே ஒரு அழகான வியூவோட தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. நாங்கள் வந்து என் சிஸ்டரோட ஃப்ரெண்டு வீட்டில் தான் வந்து ஸ்டே பண்ணோம். ஆனால் ரொம்ப அழகாக வந்து ரொம்ப கைண்டாக இருந்தாங்க. எங்களுக்கு வந்து மற்றவங்க வீடுன்ற மாதிரி ஃபீல் ஆகலை. அவ்வளோ அழகாக நாங்கள் வந்து அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலையிலே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அங்கே வந்து ஒன் லிட்டர் பாட்டிலாம் அலோடு இல்லை, இந்த ஃபைவ் லிட்டர் வாட்டர் பாட்டில் தான். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து எல்லாருமே ரெடி ஆகிட்டு கார்கிட்ட வந்துட்டோம். வந்துட்டு நாங்கள் இங்கேருந்து வந்து எங்களுடைய இது ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா காலையிலே வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். லேட் ஆயிடுச்சு, ஒரு லெவன் தேர்ட்டி மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போகிற வழி தான் போட் ஹவுஸு. ஆனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு போட் ஹவுஸ் போகலை. இதுக்கப்புறம் நம்மளுடைய karnataka siri park தான் வந்திருக்கோம். நாங்கள் நிறைய டைம் ooty வந்திருக்கோம். ஆனால் வந்து ஒரு தடவையும் இந்த பிளேஸ்க்கு நாங்கள் வந்ததில்லை. ஏன்னா வந்து இது ஒரு ஹிடன் பிளேஸ்னே சொல்லலாம். இது யாருக்குமே தெரியல, எனக்குமே தெரியல. அதுக்கப்புறம் நான் வந்து இன்ஸ்டாவில் தான் பார்த்தேன். இன்ஸ்டாவில் பார்த்துட்டு தான் நாங்கள் இந்த வாட்டி வந்து சரி போகாத இடமா போகலான்னு சொல்லிட்டு இந்த karnataka siri park வந்து வந்திருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து ஃபஸ்ட் நம்ம பொட்டானிக்கல் கார்டன் தான் போவோம். ஆனால் இந்த வாட்டி வந்து நாங்கள் அதை ஸ்கிப் பண்ணியாச்சு. அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து karnataka siri park தான் வந்திருக்கோம். இங்கே வந்து அப்படியே வந்து கிளைமேட் வந்து சடனாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அந்த என்ட்ரன்ஸ் ஆகட்டும் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இது இன்னும் கூட வந்து இன்னும் ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஃபுல் ஃபினிஷ் ஆகலை.
இதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு எல்லாமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய வந்து கீழேருந்து நம்ம மேலே வந்து பார்த்தோம்னாக்கா இந்த ஃபுல் பார்க் வியூ தெரியும். இது வந்து ஒரு வியூ பாயிண்ட்டுன்னே சொல்லலாம் இந்த பார்க்கோட. அதுக்கப்புறம் இதுக்குள்ளேயும் வந்து நம்ம பொட்டானிக்கல் கார்டனில் ஒரு கிளாஸ் ஹவுஸ் மாதிரி இருக்கும். அது உள்ள நிறைய செடிங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயுமே இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு வே இருக்குது. இது வந்து இதுக்குள்ளே போய் நம்ம சுற்றி வரணும். இந்த போகிற வழியை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருப்பாங்க. ஃபுல் எல்லாமே வந்து அந்த பில்லுலேயே வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருப்பாங்க. நாங்கள் போகும்போதே வந்து அங்கங்கே ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ooty போகிறோன்னா கண்டிப்பாக இந்த karnataka siri பார்க்கை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக, அவ்வளோ நேச்சுரலாக, அவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வியூ தெரியும். கீழெல்லாம் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த கல்லெல்லாம் வந்து குட்டி பெருசாக அழகழகாக வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து குட்டீஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து அப்படியே ஒரு மவுண்டன் மாதிரி அழகாக மேலேருந்து அந்த டேம்லேருந்து தண்ணி கொட்டும் மாதிரி ஃப்ளவர்ஸ்லேயும் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இதையுமே நாங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கவே முடியல. ஏன்னா மழை வந்து லைட்டாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கல இவ்வளோ மழை வரும்னு சொல்லிட்டு. எதுக்கும் நாங்கள் குடை எடுத்துகிட்டு தான் போனோம். அந்த பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகவே இல்லை. ஏன்னா இங்கேயே வந்து லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம இறங்கி இந்த வழியாக தான் போனோம். அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக மரத்துலேயே வந்து பாதை பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இறங்கி வரும்போதே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப ஜோராக வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் விடாத மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அந்த செடி மாதிரிலாம் வச்சதுனால அதுக்குள்ளே வந்து எல்லாருமே வந்து நின்றுட்டாங்க. இல்லைன்னா இங்கே எங்கேயுமே நிற்கிறதுக்கு இடமே இல்லை. ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டு மழை நின்னோடனே நாங்கள் இறங்கி அப்படியே பார்த்துட்டே வரோம். இங்கே வந்து ரெஸ்ட் ரூமுமே இருக்குது. ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ட்ரிப் போகிறோம். போகிற இடத்துல வந்து நம்ம கரெக்டாக ரெஸ்ட் ரூம் போயிட்டு க்ளீனாக வச்சுருந்தாவே ரெஸ்ட் ரூம் எல்லாம் வந்து க்ளீனாக இருக்கும். நம்ம போயிட்டு சரியாக தண்ணி ஊற்றாத க்ளீனாக வச்சுக்காதனால மற்றவங்க வரத்துக்குமே வந்து போகிறதுக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் மழை நல்லா அந்த ஃபவுண்டைன் தண்ணியெல்லாம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சொல்லி அந்த ஃபவுண்டைன்லாம் வந்து இது பண்ணோம். அது வீடியோ எடுத்தேன், ஆனால் அது வந்து வீடியோ வந்து எரைஸ் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து ஃபால்ஸ் மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் கடைசியாக அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் மேலே தான் ஏறுறோம். கீழேருந்து பார்க்கும்போது அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் மேலேருந்து நம்ம கீழே வியூ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போகும்போதே லைட்டாக மழை தான், ஆனாலுமே வந்து அந்த மழையில் அழகாக என்ஜாய் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து போனோம். ஒரு வழியாக வந்து அந்த பிரிட்ஜை வந்து கடந்து வந்துட்டோம். வந்துட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு பார்க்கிங் வந்துட்டோம். ஏன்னா லன்ச் டைம் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே வந்து ரொம்ப பசி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். சரி போகிற வழியிலே வந்து நம்ம போட் ஹவுஸ் இருந்ததுனால இதை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வந்து என்ட்ரி எடுத்துகிட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே போனால் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங்க்கெலாம் ரொம்ப க்யூ நின்றுட்டு இருந்தது. நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது போட்டிங் போயிருந்தோம். இந்த வாட்டி நாங்கள் போகலை. ஏன்னா வந்து ரொம்ப ரஷ்ஷு, ரொம்ப க்யூ. அங்கேயே வந்து டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அதனால் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி லஞ்சு முடிச்சுட்டு ரோஸ் கார்டன் வந்தோம். ரோஸ் கார்டன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயுமே வந்து பார்க்கிங் இல்லை. அதனால வந்து நாங்கள் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டோம். வந்துட்டு வர வழியில் வந்து நாங்கள் சாக்லேட் ஃபேக்ட்ரி உள்ளே தான் வந்தோம். இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி உள்ளே வந்து நான் லாஸ்ட் டைம் வந்து வரும்போது என்னோடய சின்ன பையன் வந்து கை குழந்த, அதனால வந்து நான் உள்ளே தூக்கிட்டு வரல. என் பெரிய பையனும் என் ஹஸ்பண்டும் தான் வந்தாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த சாக்கோ பீன்ஸ் எல்லாமே வந்து மிஷினில் வச்சுருந்தாங்க. இதை அரைச்சி அதுக்கப்புறம் வந்து நமக்கு சாக்லேட் வந்து தயார் பண்ணுறாங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நமக்கு இந்த மாதிரி வந்து போர்டில் அந்த ட்ராயிங்கோட ஃபோட்டோஸோட நமக்கு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து வீடியோஸுமே வந்து ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. புரியாதவங்க, சாக்லேட்டை எப்படி தயாரிக்கிறான்னு தெரியாதவங்க இதில் வந்து பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து தேர்ட்டி ருபீஸ் வந்து டேக் வாங்கிக்கணும். என்ட்ரி ஃப்ரீ தான். சாக்லேட்க்கு வந்து தேர்ட்டி தேர்ட்டி ருபீஸ் வந்து டேக் போட்டோம்னாக்கா தேர்ட்டி ருபீஸ்க்கு நமக்கு ஒரு பெரிய டெய்ரி மில்க் சைஸில் நமக்கு சாக்லேட் தருவாங்க. இதுலேயுமே வந்து மொத்தம் மூணு வெரைட்டி இருக்குது. க்ரன்ச்சி ப்ளஸ் வந்து பிளெயின், அதுக்கப்புறம் ஒயிட் சாக்லேட்டு.
இதுதான் வந்து அந்த அரைச்சி சாக்லேட் வந்து தயாரிக்கிற மிஷின் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாக்லேட்டும் வாங்கிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நீங்கள் ரிட்டர்ன் வர முடியாது, மேலே தான் போய் ரிட்டர்ன் சுற்றிட்டு வரணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா டீ ஃபேக்ட்ரி தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ இலை டீ பவுடர்லாம் வந்து ரெடி பண்ணுறாங்க. இதுவுமே வந்து நமக்கு பார்க்குற மாதிரி விசிபிளாக தான் வந்து கிளாஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம வந்தோம்னா டீ வந்து எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக தான் தராங்க. டீ தூள் நமக்கு வேணும்னா இங்கே வாங்கிக்கலாம். நம்ம அதெல்லாம் சுற்றி அந்த மிஷின் வந்து ஃபுல்லாக எல்லா வீடியோஸ் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நம்ம டீ தூள் எப்படி தயாரிக்கிறோம்னு பார்த்துட்டு இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து அழகாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் இந்த டீ ஃபேக்ட்ரி பற்றியுமே வந்து ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி வந்து அங்கங்கே போர்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து டீ வந்து ஃப்ரீ தான். யார் வேணாலும் எத்தனை டீ வேணாலும் குடிக்கலாம். அதெல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ மேலேருந்து கீழே இறங்கினோன்னா ஒரு ஒரு ஷாப்லேயுமே வந்து ஒரு ஒரு கடை நம்ம சுற்றி வந்து பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே தயாரிக்கிற டீ பவுட்ரு தான். நமக்கு வேணும்னா நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம சுற்றி சுற்றி கீழே வரும்போது டாய்ஸு, கிளிப்பு, அதுக்கப்புறம் கிளாத்து, இயரிங்ஸு எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்க விளையாடுற மாதிரி விளையாட்டு பொருளும் இருந்துச்சு. அதெல்லாமே சுற்றி நம்ம வெளியில் வந்தாச்சு.
எனக்கு வேணாம்மா, உனக்கு வேணுமா?
வெளியில் வந்து நம்ம இங்கேருந்து வியூ பாயிண்ட்டெல்லாம் அழகாக பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டே பண்ணியாச்சு. மறுநாள் வந்து நாங்கள் இங்கே நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு டின்னருமே வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு மறுநாள் வந்து நாங்கள் எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. மறுநாள் வந்து நாங்கள் kodanadu தான் பிளான் பண்ணோம். ஏன்னா வந்து நாங்கள் ootyக்கு வரும்போது நாங்கள் வந்து கவர் பண்ண இந்த வாட்டி கவர் பண்ண எல்லாமே வந்து போன வாட்டி பார்க்காத பிளேசஸ் தான். இங்கே வந்து போகிற வழியில் ஒரு சூப்பரான ஒரு காட்டானில் தான் பார்த்தோம். அதை வந்து கரெக்டாக ஜூம் பண்ணி எடுக்க முடியல. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ப்ரௌன் வித் பிளாக் கலரில் டபுள் கலரில் இருந்துச்சு.
இந்த கவர்மெண்ட் எத்தனை கேள்வி சொன்னாங்க.
அது ஷைனிங்காக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் kodanadu reach பண்ணிட்டோம். ரீச் பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க வந்து இங்கே தான் வந்து தங்கி இருந்தாங்க. அவங்களோட வீடுமே இங்கே தான் இருக்குது. அங்கே வந்து இதெல்லாமே வந்து நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருந்துச்சு. அதையுமே வந்து நாங்கள் ரொம்ப அழகாக ரசித்தோம். எங் என்னோட சேர்ந்து நீங்களும் பாருங்கள். வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள் அந்த வியூவு.
பாருங்கள், தூரத்தில் வந்து இருட்டிகிட்டு இருக்கு. நாங்கள் நிற்கிற இடத்துல வெயிலாக இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி சேஞ்ச் ஆகும்னு மட்டும் பாருங்கள். இங்கே நின்று நம்ம அந்த நேச்சுரலாக வந்து ரொம்ப அழகாக அந்த ஃபுல்லு வந்து அந்த மவுண்டன் எல்லாம் ரொம்ப அழகாக பார்த்து ரசிச்சுட்டு.
சார் இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
Hi. Hi guys. Hi guys.
எங்கே போகிறோம்?
அதுக்கப்புறம் நமக்கு வந்து இது உள்ளே வந்து என்ட்ரி வாங்குறாங்க. காருக்கு எதுவும் தனியாக வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறதில்ல. பர் பீப்புளுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. கார் வந்து நீங்கள் உள்ளே பார்க் பண்ணிக்கலாம். நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ரஷ் கிடையாது. சும்மா ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி தான் இருந்தாங்க. இதுக்குள்ளேயுமே வந்து கடைங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து மேலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான அழகான ஒரு வியூ பாயிண்ட்னே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நீங்கள் ooty வந்தீங்கன்னா kodanadu வந்து மிஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வாட்டி நாங்கள் வந்து ட்ரிப் எதுவுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து அந்த karnataka siri park ஆகட்டும், ப்ளஸ் வந்து இந்த kodanadu view பாயிண்ட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து ம மஸ்ட் விசிட்னு நான் சொல்லுவேன். மேலேருந்து நம்ம பார்த்துட்டு அதுலேருந்து கீழே இறங்கி வந்தோம்னாக்கா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. நாங்கள் அங்கேயுமே வந்து மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. கொஞ்ச நேரம் அந்த இதில் உட்காந்து நின்றுட்டு, சேரில் உட்காந்து நின்றுட்டு நாங்கள் வந்து அப்புறம் இறங்கி வந்தோம். அங்கே வந்து நனையாத மாதிரி ஒரு சின்ன ஷீட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, அதனால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் அங்கேருந்து மழை கொஞ்சம் லைட்டாக தான் பேஞ்சிட்டு இருந்துச்சு. இங்கே இறங்கி வந்து இந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம் தான் வந்தோம். இங்கேருந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி ட்ரிப் வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கேருந்து நம்ம எவ்வளோ டென்ஷனாக இருக்கட்டும், எவ்வளோ மைண்ட் அப்செட்டாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்தோம்னா நமக்கு வந்து எல்லாமே காணாமல் போயிடும். அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வந்து கார்கிட்ட வந்துட்ருக்கோம். அங்கே வந்து ஒரு பீகாக் போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவோட வீடு இங்கே இருந்துச்சு இல்லையா, அது இது கேட் நம்பர் டென் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து நின்று வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போது ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் அங்கங்கே நின்று அந்த அழகான அந்த மவுண்டைன் சீனரிஸ்லாம் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எடுத்துகிட்டு போகிற வழியில் ஒரு ஃபால்ஸ் போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபால்ஸ் நாங்கள் வந்து ஃபுல்லு வந்துட்டோம். ஆனால் தூரத்துலேருந்து தான் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கிட்ட போக முடியல. ஏன்னா அது வந்து அந்த ரூட்டே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் ரெண்டு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் எங்கே போனன்றதை போடுறேன். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.